ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மாங்காய் சீசன் ஆரம்பிச்சாச்சு. ஓகே, அப்போ அந்த மாங்காய் வச்சு நம்ம என்ன நிறைய நம்ம மாங்காய் ரெசிபி போட்டிருக்கோம், ஊறுகாவா போடலை. ஓகே, அப்போ இப்ப வந்து ஃபுல்லா இந்த கன்னி மாங்காய், எங்க சைடா கன்னி மாங்காம்போம், சின்ன மாங்காவா இருக்கும்.
ம், சரி. வடு மாங்காவா?
வடு மாங்காவிலையும் ஒரு சைஸ், வடு மாங்காய்லாம் ரொம்ப பொடிசா இருக்கும்.
ம்.
இது அதோட அடுத்த சைஸ், அதாவது அதோட வீதி இப்படிதான் இருக்கும். இங்க பாருங்க.
ம்.
ஓகே, இந்த மாங்காய் வந்து எப்படின்னா, அது என்ன சொல்லனா, இனிப்பு இருக்காது, புளிப்பு இருக்காது, கசப்பு இருக்காது, தோற்பு மாதிரி டேஸ்ட்ல இருக்கு.
தோர்ப்பு மாதிரி.
ஏன்னா அது மாங்காய் பால் இருக்கும், விளையல பிஞ்சு தானே. அதனால என்ன செய்யணும், நான் கழுவி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இந்த மாங்காவை நம்ம எப்படி ஊறுகாய் போடணும்னா, நான் வந்து இன்னைக்கு ஒண்ணு பிளாஸ்டிக் கண்ணாடி ஜார் இருந்தா கண்ணாடியில யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பீங்கான் நம்ம பரணின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஐட்டங்கள்ல போடலாம். ஆனா இப்ப கடைகளில எல்லாம் ஃபுல்லா பிளாஸ்டிக்ல தான் கிடைக்கி. நம்ம வந்து நம்ம வீட்டுல டப்பா இருந்தாலும் டப்பால காணிக்க சரியா. நம்ம வந்து என்னன்னா நல்லா கழுவிக்கிட்டு தண்ணியில போட்டோம். தண்ணி வெறும் தண்ணி தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த மாங்காய் நான் கழுவுன பிறகு அந்த பால் பாருங்க.
ம், கலர் சேஞ்ச்.
ஓகே, அதனாலதான் நான் தண்ணியில போட்டது. ஆனா இந்த மாங்காயில எல்லாம் அது வராது, ஏன்னா இதெல்லாம் அது அடுத்தடுத்த ஸ்டேஜ். இது மாங்காய் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்.
ம் ம். ம்.
ஓகே, இதுக்கு கூட நான் வந்து கேரட் போட போறேன். கேரட் வந்து இதுக்கு ஈக்குவலாவும் போடலாம், இல்லைன்னா கால் பங்குனாலும் போடலாம். ஏன்னா இதுக்கு ஒரு இனிப்பு சுவை உண்டு, அதனால அந்த கார்ப்பு தெரியாது.
ஆமா.
சிலவங்க இதை சாப்பிட்டா தொண்டை ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறதுனால நான் வந்து
இந்த தந்தூரி சிக்கன் வாங்கும்போது அந்த பீட்ரூட் எல்லாம் போடுவாங்க, அந்த இதான்.
சைஸ், ஆமா அதே அதே அது நல்லா இருக்கும் ஸ்ரீயப்பா.
சரி, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமா, போட்டாச்சா. இதுக்கு கூட நம்ம அடுத்தால போடுறது
அந்த பச்சை மிளகா பெருசாவே கீறி போடு போட்டிருப்போம்.
ஃபுல்லா போடுவாங்க. நான் வந்து பீஸ் பீஸா போட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம கஞ்சி குடிக்கிறதுக்குமே நம்ம எடுத்துக்கிடலாம். ஓகே, இந்த பழைய கஞ்சி, அந்த பழைய தண்ணி சோறு மீதி வந்த தண்ணி ஊத்தி வச்சு மறுநாள் குடிப்பாங்க தெரியுமா?
கஞ்சி, பழைய சோறு.
மேல வந்து கல்லுப்பு உள்ள போடணும்ல, நம்ம மேல் டாக்ல போட்டா போதும். ஏன்னா நம்ம ஷேக் பண்ணி வச்சு போடதோட நம்ம இப்படி போட்டுட்டோம்னா உப்பு எரிப்பு எல்லாமே அந்த இதுல இறங்கும்.
ம். இறங்கும்.
ஃபர்ஸ்ட் எரிப்பு, உப்பு எரிப்பு, அடுத்த லேயர் வந்து கொஞ்சம் இனிப்பு கேரட், அடுத்தல ஒரு கார்ப்பு சுவை, இது எல்லாமே சேர்ந்து இறங்கும் போது இந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு 2 நாள் ஷேக் பண்ணாண்டா, ஒரு நாள் அது ஷேக் பண்ணாம அப்படி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில நம்ம எடுத்து ஷேக் பண்ணி விட்டாலே போதும். இதெல்லாம் ஒரு வாரத்திலே நமக்கு ரெடி ஆயிரும். ஒரு வாரம் கூட ஆகாது. இப்ப நல்ல வெயில் சீசன்னால பிள்ளைங்க பார்த்துனா விடவே செய்யாது.
கண்டிப்பா.
கண்டிப்பா இது அப்படி ஒரு டேஸ்ட்ல இருக்கும். இந்த பாருங்க,
ம்.
அந்த மாங்காய் வந்து நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸா தான் வெட்டி இருக்கு. இந்த மாங்காய் மட்டும்தான் இப்படி வெட்ட முடியும். மத்த கொஞ்சம் விளைஞ்சிட்டுனா உள்ள தோடு வந்துரும், அது வெட்ட முடியாது.
ஆமா, கண்டிப்பா. ஆமா.
இது ஒரு சைஸா.
ஆமா.
இதெல்லாம் வந்து மாங்காய் சீசன் டைம் நம்ம ரெடி பண்ணக்கூடியது.
ம்.
அடுத்தால வந்து இது நல்ல விளைஞ்ச மாங்காய், அதாவது முத்துன மாங்காயில நம்ம அடமாங்காய் போடுவோம் சேப்பா.
ஆமா, முத்துனா பெரிய மாங்கால முத்திரும் பாருங்க.
அதே மாதிரி அந்த மாதிரி, ஏன்னா இந்த ஸ்கின் இருக்கணும்,
தடிமனா இருக்கும், திக்கா இருக்கும்.
அந்த அதுக்குள்ள சீடு இருக்கும், அந்த கொட்டையில இருக்கும்ல, அதுல உள்ள தோடு வந்து இந்த மாங்காயில ஒட்டி இருந்தா அந்த மாங்காய் வந்து நல்லா இருக்கும். ஆவக்கான்னு சொல்லுவாங்க, ஆவக்காய் ஊறுகான்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம ஒரு ஸ்பெஷல் இல்லாட்டாலும் இது வந்து டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை தான். இதுக்கு வந்து கல்லுப்பை நம்ம பொடிச்சு போடுவோம். நல்லெண்ணெய் ஊறுகான்னு சொன்னாலே மாங்காய் ஊறுகாய்க்கு கண்டிப்பா நல்லெண்ணெய் தான் ஊற்றணும்.
ம்.
நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். பொடி உப்பு போடுறத விட கல்லுப்பை பொடிச்சு போட்டா டேஸ்ட் நல்லா இருக்கும், அதுக்காக வேண்டிதான். ஏன்னா ரொம்ப நைஸா பொடியாது, கொஞ்சம் திருதிருன்னு கிடக்கும், அதுக்காக. என்னைக்குமே தண்ணியே இதுல படக்கூடாது. மாங்காவாக இருக்கட்டும், ஊறுகாய் செய்யும்போது மேக்சிமம் தண்ணியே இல்லாம இருக்கணும், தண்ணியே படக்கூடாது.
அப்ப அது அந்த ஊர் வேற.
அது லோடுன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த மாங்காய் லோடு ஓகே.
ஆ.
இது வந்து எப்பனாலும் ரெடி பண்ணலாம், எப்பனாலும் எடுத்து சாப்பிடலாம். இது இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா இருந்து இன்னைக்கு சாயங்காலம் நீங்க எடுத்து இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால இது வந்து ஊறுகாய் கணக்குல வராது. டக்குன்னு ரெடி பண்ணி வேஸ்ட் ஆகாம இருக்கணும்னு நம்ம ரெடி பண்ணி சீக்கிரம் தீரணும்னு நினைச்சா நம்ம இந்த மெத்தட்ல ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். ஓகே, அது இதுல அப்படி இல்லை, நாள்படையா வருஷ கணக்கா இருக்கக்கூடிய ஐட்டங்கள்.
கண்டிப்பா இருக்கும்.
அதனாலதான் நான் வந்து என்ன சொல்லேன்னா, மாங்காவும் ஈரமா இருக்கக்கூடாது, மாங்காவை நல்லா கழுவி தொடச்சி எடுத்துடணும். இல்லைன்னா மாரி ஊறுகாய்க்கு லைட்டா ஒரு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூடுதல் நின்னா நல்லாதான் இருக்கும். அதுக்காண்டி ரொம்ப, ஏன்னா எந்த மாங்காய் எல்லா மாங்காயும் ஒரே புளிப்பு சுவையோடி இருக்கும்னு சொல்ல முடியாது, தரத்துக்கு தரம் வித்தியாசம் இருக்கும். அதனால நம்ம உப்பு போட்டோம்னா கொஞ்சம் கூடுதல் இருந்தாலும் கரெக்டா வந்துரும். ஓகே, அதுக்காண்டி நிறைய போடக்கூடாது. நம்ம இப்ப 1/4 கிலோ மாங்காய்லாம் எடுத்தோம்னா ஒரு 50 கிராம் உப்பு கூட தேவைப்படாது. மாங்காய் புளிப்பு இருந்தா அந்த அவக்காய் ஊறுகாய் சூப்பரா இருக்கும். உப்பு போட்டாச்சு. இதுக்கு கூட நான் காஷ்மீரி சில்லி இதுவும் போட்டு சில்லியும் போடுவேன் கலருக்காக போட்டுட்டு கூட ரெட் சில்லி. ஓகே, அடுத்தால அது மாதிரி வெந்தயம் பொடிச்சு போடாண்டாம், பச்சையாவே போட்டுடலாம்.
அப்படி போடலாம்.
கடுகு ஆனா பொடிச்சுதான் இதுக்கு சேர்க்கணும். நான் இதுக்கு 1 ஸ்பூன் போல வெந்தயம் போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் போல கடுகு போடுவேன். இதுக்கு டேஸ்ட் கொடுக்கறது கடுகு. இந்த அவக்காய் ஊறுகாய். ஒன்று ரெண்டா போட்டா போதும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதுக்கு பீஸ் வந்து இந்த ஸ்கொயர் டைப்ல ஒரு மாங்காவை 4 பீஸ் போட்டுறணும். எவ்வளவு பெரிய மாங்காவாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி டைப்ல கட் பண்ணி போட்டாதான் இதெல்லாம் ரெடி ஆனோன்னா நம்ம காணிக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி இருக்கோ என்ன தெரியல. பிள்ளைகள் இருக்கக்கூடிய வீட்டுல இந்த ஆவக்காய் ஊறுகாய் வந்து எல்லாருமே ரைஸ்ல போட்டு சுடுக சோத்துல போட்டு நம்ம துவையெல்லாம் போட்டு சாப்பிடுவோம், அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. நல்லெண்ணெய் தொடர்ந்து ஒரு 2 நாள் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டா போதும். எல்லா ஒன் பாட் ரைஸுக்குமே நம்ம வந்து சைட் டிஷ்ஷா எடுத்துக்கிடலாம்.
கண்டிப்பா.
ஒன் பாட் ரைஸ்ல கறி இல்லாத நேரம் ஒரு சைட் டிஷ். அப்ப இந்த சீசன் டைம்ல என்னென்ன கிடைக்குதோ விலை குறைவா கிடைக்கக்கூடிய டைம்ல அதெல்லாம் வாங்கி நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடணும். இவ்வளவுதான். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
பார்க்கவே கலர், ஏன்னா நம்ம காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கனால கலர்ஃபுல்லாவே தான் இருக்கும். ஓகே, இது இவ்வளவுதான். இதுக்கு வேலை இதுதான். தனியா வச்சிருவோம். அடுத்தால வந்து இதுவுமே ப்ரீ ப்ரிப்பரேஷன் தான், நாள் படையானாலும் இருக்கும். ஆனா இந்த மாங்காய் என்னன்னா இந்த மாங்காய்க்கும் இந்த மாங்காய்க்கும் இடையில உள்ள மாங்காய்.
ஆமா, கண்டிப்பா. இந்த மாங்காக்கும் இந்த மாங்காக்கும்
ஓகே, அந்த இடையில இடையிலனா மாங்காய் விளைஞ்சு ஒரு மூணாவது ரெண்டாவது 2 மாசம் ஆனாலும் கொஞ்சம் விளைஞ்ச சைஸ்ல வரலாம். அந்த மாதிரி இதுல வந்து கார்ப்பு சுவை இருக்காது. லைட்டா ஒரு புளிப்புனா இல்ல ஒரு இனி ஏதாவது ஒரு டேஸ்ட் அதுல இருக்கும். இதுல வந்து கார்ப்பு இருக்கும், தொண்டை பிடிக்கும். அதனாலதான் நம்ம கேரட் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். பீட்ரூட்டும் போடலாம், வெள்ளரிக்காய் போடலாம்.
ம்.
ஓகே, இந்த ஷவர்மா வாங்கி சாப்பிடக்கூடிய இடத்துல தெரியும், வீட்டுகளுக்கு தெரியும்.
ஆமா.
ஏன்னா ஷவர்மா பிள்ளைங்க சாப்பிட்டா அது கூட அவங்க ஒரு காம்ப்ளிமெண்ட் போல கொடுப்பான், மயனைஸும் கொடுத்து இதுவும் கொடுப்பாங்க.
ஆமா.
ஓகே, இது நல்ல டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். சரி, அடுத்த அளவு இது எப்படி ரெடி பண்ணுவோம்னு பாத்துருவோமா? இதுக்கு வந்து நான் எண்ணெய் ஊத்திருக்கேன். எண்ணெயில தான் இந்த மாங்காவை நம்ம பொரிச்சு எடு. நல்லா காஞ்சிட்டு
ம்.
இதுல கொஞ்சம் கொஞ்சமா போட்டு, ஏன்னா நல்ல எண்ணெய்லாம் நிறைய விலை, அதுக்காண்டி நிறைய எண்ணெய் எல்லாம் பப்படம் பொரிக்க எண்ணெய் ஊத்துன மாதிரி எல்லாம் ஊத்தாண்டா கொஞ்சம் கொஞ்சமா. எதுக்கு நம்ம இந்த இது எதுக்கு நம்ம எண்ணெயில பொரிச்சு எடுக்கோம்னா மாங்காயோட சத்தை அதுக்கு
அது ஊறுகாய் போகாம இருக்குது.
போகாமல் இருக்கிறதுக்கு. ஓகே, இந்த ஆவக்காப்ப என்ன ஆகும் ஒண்ணுமே, ஏன்னா இது உப்பு எல்லாமே கல்லுப்ப பொடிச்சு போட்டுருக்கோம் எல்லாமே. இந்த பெரிய மாங்காய்னால சீக்கிரம் இது அப்சர்வன்ஸ் கூடுதலா இருக்கும், சீக்கிரம் ரொம்ப அந்த தோடோடி போட்டதுனால இது அப்படில அதுக்கு மிந்தின ஸ்டேஜ்ல. அதனால என்ன செய்யணும்னா கண்டிப்பா என்ன எண்ணெயில அதுக்காண்டி டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணணும், லைட்டா ஒரு ப்ரௌன் கலர்ல மாறணும், அவ்வளவுதான்.
சூடு ஏறணும். அந்த
நம்ம வடையெல்லாம் சுட்டு எடுத்த மாதிரிலாம் எடுக்காண்டாம், இந்த மாதிரி எடுத்தா போதும்.
ம்.
நான் வந்து ஆப்பச்சட்டிலேயாக்கும் ஊத்திருக்கேன். கொஞ்சமா எண்ணெய் ஊத்துனா போதும்ல. இதையும் அவ்வளோத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போம்னா. ஓகே, நல்ல இதாயிட்டு ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்ல இதையும் கூட போட்டுட்டு, ஏன்னா இது இந்த சூட்டோட தான் நம்ம அவ்வளவு பொடிகளுமே சேர்க்க போறோம். இந்த பாத்திரத்துல போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நான் வேற இதுல மாத்திரேன். ஏன்னா சூட்டோடி பிளாஸ்டிக்ல போடாண்டான்னு தான். மாங்காய் கண்டிப்பா கழுவணும். கழுவுனனாலதான் அந்த பால் அவ்வளவு ஒண்ணுமே ஒட்டல பாருங்க, இல்லைன்னா ஒட்டி இருக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, போட்டுட்டு உப்பு பொடி சூடோடி இருக்கிறதுனால நம்ம இந்த சால்ட் போடுவோம். எப்பவும் போல காஷ்மீரி சில்லியும் போட்டு கூட நம்ம இனிமேல் போடுறது வெந்தய பொடி. இதுக்கு வந்து கடுகு போடாண்டா.
ம்.
போட்டு இதுல ஆயில் இருக்கும், ஆனா இப்ப நம்ம உடனே தெரியாது. ஒரு மணிக்கு ஒரு கழிஞ்சு பார்த்தோன்னா அந்த ஆயில் வந்து வெளியே வந்துருக்கு, நல்லா தெரியும். ஓகே, இது கூட லாஸ்டா லைட்டா காயப்பொடி ஆட் பண்ணணும். கடுகு ஆட் பண்ணா காயப்பொடி ஆட் பண்ணணும். பொரிச்ச எண்ணெயிலே நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல.
ம்.
சூடா இருக்குமா? எப்படி இருக்கு?
அதாவது நம்ம ஒரு இதை வந்து சூடு பண்ணி ஒரு கலருக்கும் அந்த பண்ணாத ஒரு கலருக்கும் வித்தியாசம் இருக்கு.
அதுதான் ஓகே. ஆனா இந்த ரெண்டு வெரைட்டிஸுமே நாள்படையா இருக்கும்.
கண்டிப்பா.
எத்தனை ஒரு நம்ம யூஸ் பண்ண, அதாவது ஊறுகாய் ஒண்ணு நான் சொல்லியே எல்லாரும் சொல்லுவாங்க சீக்கிரம் நாசாகு, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தண்ணி படக்கூடாது. மேக்சிமம் ஊறுகாய் ஐட்டங்களுக்கு தண்ணியே படக்கூடாது. அதுக்குன்னு அதே மாதிரி இந்த சில்வர் ஸ்பூன்ல அதுக்குள்ளே அதே மாதிரி மொத்தமா எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது.
கை போடவும் கூடாது.
ஒரு பெரிய பாத்திரத்துல நம்ம செய்து வச்சோம்னா கொஞ்சமா லஞ்ச் எடுக்கோமா அந்த டைம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டு அதை அடுத்தால யூஸ் பண்ணணுமே தவிர மொத்தமா எடுத்துட்டு வந்து செய்யக்கூடிய இடபாடுகள் வைக்கவே கூடாது.
கொஞ்சம் கொஞ்சமா.
எந்த ஒரு ஐட்டம் இதுவும் இல்ல, தோசை மாவுமே அப்படிதான். அரைச்சோம் நம்ம பாத்திரத்துல நம்ம மாத்தி மாத்தி வச்சோம்னா ஒரு வாரம் இல்ல 15-20 நாள்னாலும் மாவு புளிக்காது. போட்ட ஒரே இடத்துல நம்ம கலக்கி கலக்கி சுடும்போதுதான் நமக்கு வந்து அந்த மாவுகள் புளிக்குது. அதனால எல்லாமே எந்த ஐட்டங்கள்னாலுமே நம்ம எவ்வளவு தூரம் சூசிக்கமா அதுக்கு தகுந்து இருக்கும். இது
இல்ல இன்னும் ஒரு 3-4 நாள் வரும்போது தான் அதனுடைய
இது இருக்கும். டெய்லி வந்து காலையில நம்ம இப்படி கிச்சன்ல நம்ம கண் பார்வையில ஒரு 2-3 நாள் வச்சிருந்தோம்னா வேலை டக்குன்னு ஒரு ஷேக் இப்படி பண்ணி விடும்போது எல்லாம் ஒண்ணு போல நமக்கு இதாகும், ரெடி ஆகும்.
இப்ப என்ன ஆவக்காய் ஊறுகாய்,
ஆவக்காய் ஊறுகாய் இது ஸ்பூனும் போட்டுட்டே வைக்க கூடாது, அதையும் சொல்லிடுறேன்.
இது ஆவக்காய் ஊறுகாய்.
இது ஆவக்காய் ஊறுகாய் எப்படி இது ரெடியாக கரெக்டா ஒரு வாரம் ஆகும்.
கண்டிப்பா
ஏன்னா நம்ம பீஸ் பெரிய பீஸு, ஆனா குழஞ்சி போகுமான்னு கேட்டா போவாது, அதுதான் நான் என்ன சொன்னேன்னா மாங்காய் அந்த சீடோட வச்சு வெட்டின மாதிரி வெட்டணும்.
அப்படியே தான் இருக்கும்.
அந்த சீடுல உள்ள இந்த தோல் வந்து இந்த மாங்காயில ஒட்டி இருக்கணும். ஆவக்காய் மாங்காய் செய்யணும்னா ரொம்ப முக்கியமா கவனிக்கிறது அது ஒண்ணும். கண்டிப்பா அந்த கொட்டையில உள்ள அந்த மேல உள்ள தோல் இருக்கலாம், அதுல ஒட்டி இருந்துன்னா அந்த மாங்காய் வந்து சீக்கிரம் குழையாது. ஒண்ணு. இது அப்படி இல்ல, இதுவும் அதே ஸ்டிக்கா தான் இருக்கும்.
இது என்ன ஊறுகாய்?
இது சாதா எப்பவுமே செய்யக்கூடிய சிம்பிள் ஊறுகாய் தான். என்ன பாருங்க, அமுங்கவே இல்லை, கல்லு போல.
ஆமா, கல்லு போல இருக்கு.
ஏன்னா நம்ம எண்ணெயில பொரிச்சு எடுத்ததுனால அது அதுக்குள்ள இதுல இருக்கும்.
இது இன்னும் ஒரு 2 நாளையில சும்மா எடுத்து சும்மா டைம் பாஸ் ஆக திங்கனாலும் அதை தின்னுக்கிடலாம். இப்ப வந்து மாங்காய் சீசன்னால நம்ம வந்து இந்த ரெடிமேட்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா
மாங்காய் அதிகமான சீசன்ல தான் இந்த வடு மாங்காய் கிடைக்கும். இல்லாட்டா இது பெரிய விளைஞ்சி விலைக்கு போயிடும்.
எப்படி
இந்த மாங்காய் பொடி இப்ப மாங்காய் இருக்குல்ல, ரொம்ப சீசன் அதிகப்படி ஆகும் போதுதான் இந்த மாங்காய் நமக்கு கிடைக்கும்.
ஆமா, கண்டிப்பா அது கிடைக்காது. நம்ம வந்து நம்ம இப்ப எங்களுக்கு எங்க இடத்துல வந்து அது நிக்கிறதுனால நாங்க போய் பறிச்சுக்கிட்டோம், புரிஞ்சா?
சொல்லிக்கணும், பறிச்சுக்கிடுவோம். ஆமா
இல்லைன்னா அது இன்னைக்கு வரும்போது நம்ம கண்ணுல பார்வை பட்டதுனால நீங்க பறிச்சீங்க. இதே இது நாளைக்கு போனா இது இருக்காது.
ஆமா,
ஓகே, கிடைக்கும் போது இந்த மாவடு இந்த கன்னி மாங்காய் எல்லாம் கிடைக்கும் மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருங்க.
நல்லா இருக்கும்.
விளைஞ்ச மாங்காய் எப்பவும் கிடைக்கும், இந்த மாங்காய் வந்து கிடைக்கிறது ரேர்.
ஆமா, கண்டிப்பா
பிள்ளைங்க தின்னா சளி பிடிக்கும், ஒண்ணுமே இல்லை. இது கரெக்டா நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு தான்.
அது நல்லா இருக்கு.
ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு வெஜ்ஜு கூட தானே இதை போடுவோம்.
ஆமா.
கண்டிப்பா இந்த மூணுமே செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.